வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே வந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த புத்தாண்டில் வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரமில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஷாப்புங்க. மிகப்பெரிய ஷாப்பு. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது நீங்கள் வெளியில் ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கேயே நீங்கள் ஹோல்சேலாக வந்து வாங்கிக்கலாம். அதாவது வாங்கி வியாபாரம் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு வந்து பியூர் லெனின் காட்டன் சாரி பார்க்க போகிறோம். dola silk, உங்களுக்கு பட்டு மாதிரி இருக்கக்கூடிய dola silk எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வித் பார்டரோட சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆன்லைனில் பண்ணவே முடியாது. அதுதான் ஒரு இதில். ஏன்னா வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்கும்போது நம்மளால் ஆன்லைன் கொடுக்க முடியாதுன்னு நம்ம ஷாப்லேயே சொல்லிட்டாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் கொஞ்சம் கொடுத்தா வசதியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக நம்மளுமே நம்ம சேனல்லேருந்து கேட்டோம். அவங்க வந்து தயவு செஞ்சு இந்த ரேட்டுக்கு ஆன்லைன்லாம் கேட்கவே கேட்காதீங்க, எங்களுக்கு அந்தளவுக்கு வந்து ஆள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ளேயே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அதனால் ஆன்லைன் கிடையாது, டைரக்ட் விசிட் மட்டும்தான். நிறைய பேர் திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கே கால் பண்ணுறீங்க, நீங்கள் வாங்கி தர முடியுமாலாம் கேட்குறீங்க. ஏன்னா நம்மளுக்குமே அந்தளவுக்கு டைம் இருக்குமாங்கிறது டவுட்டு தான். நீங்கள் கோயம்புத்தூரில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணி அனுப்ப சொல்லுங்கள். இல்லாட்டி நீங்களே வந்து கோயம்புத்தூர் வரும்போது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். செம செம்மையான கலெக்ஷன்ஸ் ரெகுலராகவே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் புதுசு புதுசாக வந்து க கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து சஃப்லா ரெண்டு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பியூர் லெனின் காட்டனும் dola சில்க்கும் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸு. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஷாப்பை வந்து விசிட் பண்ணும்போது காமிச்சு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் சொன்னேன் இல்லையா, dola silk சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. செக்குடில் உங்களுக்கு ரிப்பன் பேட்டர்ன் மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ். அதாவது நீங்கள் லெனின் காட்டன் பார்த்தீங்க இல்லையா, அந்த லெனின் காட்டனோட ரேட்டு தான் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. எது எடுத்தாலுமே ஃபோர் டபுள் நைன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம ஷாப்பில் நூற்றி முப்பது ரூபாலேருந்து நீங்கள் சாரீஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைனில் கூட நம்ம ஷாப்பில் வந்து சாரீ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து நிறைய ஆஃபர் வந்து போயிட்டே தான் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணுன்னா கூட வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. மிஸ் மேட்சிங்கான கலர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு ஒரே மாதிரியான கலர்ஸ் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நானும் கட்ட போகிறேன் அப்படின்னா கூட ஒரே கலரில் உங்களுக்கு அஞ்சாறு சாரீஸ் நீங்கள் ஒட்டுக்கா வேணும், பத்து சாரீஸ் வேணும்னாலும் பல்க் ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே டோலா தான். டோலாவில் சூப்பராக இருக்குங்க. இது வந்து செக்குடு, அதாவது உங்களுக்கு எல்லாமே ஜ ஜரி தான். அது ஃபுல்லாகவே கோல்டன் கலர் ஜரியில் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் தகவல்கள் எல்லாமே வந்து ரெகுலராகவே கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பாக கொடுக்கும்போது நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான கலெக்ஷன்ஸையும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே பிடிச்சிருக்குனாலும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து உங்களோட கமெண்ட்டு ப்ளஸ் வந்து உங்களோட லைக்ஸ்னால தான் இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத என்னால் தெரிஞ்சிக்க முடியும். ரொம்ப ஒரு அருமையான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ நம்ம வந்து இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் நம்ம சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா சுடிதார் கலெக்ஷன்ஸ் கேட்டிருக்கீங்க, பட்டு சாரீ மெயினாக வந்து கேட்டிருக்கீங்க, பெண் குழந்தைகளுக்கான ஃப்ராக் அந்த மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. இந்த மூணு இதுவுமே எனக்கு போன வீடியோவில் கமெண்ட்டாக வந்தது. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடியோக்கு போகும்போது இதெல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். மிஸ் அவுட் பண்ணாதீங்க. Okay friends, bye.